வணக்கம் மக்களே. கால் அடிபட்ட பிறகு இன்றைக்கி தான் வந்து நான் சாதம் கொஞ்சம் பொங்கியிருக்கேன். ரொம்ப லேட்டாக தான் பொங்கினேன். ஒரு 2 மணியை போல் தான் பொங்கினேன். கொஞ்சம் போல் அரிசி போட்டு. நேற்று சிக்கனு ஒரு 1/4 கிலோ எடுத்து வச்சுருந்தது, அது ஃப்ரிட்ஜிலே இருந்தது. நேற்று வைக்க முடியல. இன்றைக்கி தான் வச்சேன். டாக்டர் 20ஆம் தேதி வரை கால் ஊனக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை. லேஸ் லேஸாக ஊனிக்கிட்டேன். என் வேலையை கொஞ்சம் கொஞ்சம் நான் செஞ்சிட்ருக்கேன் பார்த்துக்கோங்க. நான் வந்து காலில் அடிபட்டுன்னு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க. 70 பேர் பார்த்துருந்தாங்க. ஒருத்தர் வந்து லைக் போட்டிருந்தார் பாருங்க. அதுக்கு இன்னும் ஒருத்தராவது ஒரு கமெண்டில் இப்போ எப்படி இருக்குது, பரவாயில்லையா அப்படின்னு யாருமே கேட்கல பாருங்க. நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் ஒவ்வொரு யூடியூபர்ஸுக்கும் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து சொந்தம் மாதிரி தான், உறவு மாதிரி தான் நினச்சிட்டு அவங்க பகிர்ந்துக்கிறாங்க தங்க உள்ளத்தில் உள்ளதை. நானும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. ஆனாலும் சரி, அதை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு மனசை தேத்திட்டேன். இன்றைக்கி தான் இப்படி வீடியோ விடுறேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பழையபடி கொஞ்சம் ஆதரவு கொடுங்க மக்களே. காலுன்னு கொஞ்சம் நல்லா சரியான பிறகு அதுக்கப்புறம் நான் பழையபடி வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.